நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு அதனுடைய முழு விவரத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட போய் வேலைக்கான உடலு தெலுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு 2021 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க டிஎன் இருபத்தி ஒன்பது தருமபுரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட ஜேசிபி வண்டிங்க அதே போல் பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க பின்னு புதுசு முன்னாடி பின்னாடி எல்லாமே புதுசாக இப்போ தான் அடித்து வேலை பார்த்துருக்காங்க வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க நான்கு டேர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு வந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்து லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்தால் ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடர் கிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க முன்னாடி பின்னாடி எல்லாமே பின்னு புதுசு ஏற்கனவே சொன்னது போல புதுசா இப்பதான் அடிச்சு வேலை பார்த்துருக்காங்க முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் கேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் பைப் லைன்ல எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் வாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷன்ல தான் மெயின்டெனன்ஸ்ல இருந்துட்டு இருக்குதுங்க பியூர் இரத்தவர்க்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க இந்த ஜேசிபி டிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரோ நிலையில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமலூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கார்ட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை ஒன்பது லட்சம் ரூபாய் இருக்காருங்க கட்டாயமா நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் கார் நிலையில் சென்று பேசும்போது போது கட்டாயமா வீலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரிடத்தா இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்